கரங்களை தட்டி ஆண்டவரை புகழ்வோமா? வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே,
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து பெண்புற போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, பாவத்தில் வீழ்ந்து போய் என்னுடைய வாழ்வு என்று சொல்லக்கூடியது அலைக்கழிக்கப்பட்ட ஒரு வாழ்வாக மாறிப்போயிருக்கிறது. ஆண்டவரே, நான் உம்முடைய பாதத்தை விட்டு உம்முடைய அருகிலே இருக்க வேண்டிய நான் உம்மை விட்டு தூரம் போயிருக்கிறேன். ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில் பாதத்தில் திரும்பி வந்திருக்கிறேன். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும், என் மீது இரக்கமாயிரும். ஆண்டவரே, இதோ அந்த ஆயக்காரனை போல ஆண்டவரே உம்மை நான் ஏறெடுத்து பார்ப்பதற்கு கூட தகுதியற்றவன், தகுதியற்றவள். ஆண்டவரே, என் மீது இரக்கமாயிரும். உம்முடைய பாதத்திலே நிற்பதற்கு கூட எனக்கு தகுதியில்லை ஆண்டவரே. என் பாவங்களால் என்னுடைய வாழ்வை நான் அழித்திருக்கிறேன். நான் என்னுடைய மனம் போன போக்கிலே வாழ்ந்திருக்கிறேன். உமது சாயலிலே என்னை படைத்தீர் ஆண்டவரே.
ஆனால் என்னுடைய பாவ சிந்தனையால், என்னுடைய பாவ செயல்பாடுகளால் என்னுடைய வாழ்வை, உம்முடைய சாயலை நான் இழந்து போனேன் ஆண்டவரே. என்னை மறுபடியும் பிறக்க செய்து மறுரூபமாக என்னை மாற்றுமையா என்று சொல்லி அந்த ஆண்டவரிடத்திலே நாம் கேட்போமா? மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பாவங்கள், என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பலவீனங்கள், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகள் அனைத்தையும் மன்னித்தருளும் ஆண்டவரே. சாபமான வாழ்வு ஆண்டவரே, என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள், அவர்களினுடைய சாபங்கள் அனைத்திலும் எனக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. நான் உமக்கு உகந்த ஒரு வாழ்வு வாழ வேண்டும். உம்மை விட்டு நான் தூரம் போயிருக்கிறேன். நான் உம்முடைய அண்டையிலே நான் திரும்பி வருகிறேன் ஆண்டவரே. இதோ ஊதாரி மைந்தனை போல அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்திருக்கிறேன். இந்த விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் எதிராய் நான் பாவம் செய்திருக்கிறேன் ஆண்டவரே. நான் இப்போது உம்மிடத்திலே திரும்பி வருகிறேன். உம்மோடு இருக்கின்ற பொழுது எத்தனை ஆசீர்வாதங்களை நான் பெற்றிருக்கிறேன். உம்மோடு நான் பயணிக்கின்ற பொழுது எத்தனையோ ஆசீர்வாதங்கள் எனக்குள்ளாலே வந்திருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே அநேகமான அற்புதங்களை நீர் செய்திருக்கிறீர் ஆண்டவரே. இதோ அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நினைத்து பார்த்து நன்றி சொல்வதற்கு கூட என்னுடைய நாவு வரவில்லையே ஆண்டவரே. என்னை மன்னியும். நான் பரிசுத்தமான ஒரு வாழ்வு வாழ என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே, என்னை வழிநடத்தும் ஆண்டவரே. என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் மாற வேண்டும். வீண் பொறாமை எண்ணங்கள் மாற வேண்டும். இதோ வன்கண்கள் எரிச்சலினோட ஆவிகள் அனைத்தும் என்னுடைய வாழ்வில் என்னுடைய குடும்பத்தை அண்டக்கூடாது. என்னை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய காவல் தூதர்கள் என்னை என்னுடைய குடும்பத்தையும் பாதுகாக்க உம் காவல் தூதர்களுக்கு கட்டளையிடும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த ஆண்டவரிடத்திலே நம்மை முழுவதுமாய் ஒப்புக் கொடுப்போமா? பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே,
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை கண்ணீர்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமைந்திருக்கிறது. இதோ என்னுடைய குடும்பத்திலே தேவைகள் இருக்கிறது, நோய் நொடிகள் இருக்கிறது, என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெறவில்லையே, என்னுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வம் இல்லையே என்று சொல்லி இதோ இந்த திருத்தலத்தை நாடி வந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு சகோதரமே, நீ நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடு. என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கி நிற்கக்கூடிய அன்பு சகோதரமே, உன்னுடைய கண்ணீர்கள் அனைத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடு. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் இதோ நமக்கு இளைப்பாறுதல் தருவதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக நமத்திலே வந்திருக்கிறார். ஒப்புக்கொடு சகோதரமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துக்ககரமான காரியங்களாக இருக்கலாம், மகிழ்ச்சியான வாழ்விற்கு தடையாக இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கலாம், எல்லாவற்றையும் ஒப்புக்கொடு சகோதரமே. இதோ நானே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இதோ நம் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அப்பத்தின் வடிவிலே நம் மத்தியிலே வந்திருக்கிறார். ஒப்புக்கொடு, உன்னை சந்திப்பதற்காய், உன்னையும் என்னையும் சந்திப்பதற்காய் நானே இருக்கிறேன். அஞ்சாதே, கலங்காதே, துணிவோடு இரு. உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன். துன்ப வேளையில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காய், நம்மை பாதுகாப்பதற்காய் இதோ நமத்திலே வந்திருக்கிறார். உன்னுடைய குடும்பங்களிலே புயல் காற்று வீசலாம், வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த படகு மூழ்கடிக்கப்படக்கூடிய நிலையாக இருக்கலாம். நம்முடைய படகிலே ஆண்டவர் இருக்கிறார். அஞ்சாதே, நம்பிக்கையை மட்டும் விடாதீர், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று சொல்லி அன்று நூற்றுவர் தலைவனை பார்த்து சொன்ன ஆண்டவர் இன்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்பு சகோதரமே, என்னுடைய மகனே, மகளே, நீ நம்பிக்கையை இழந்து விடாதே. உன்னுடைய கண்ணீர்களாக இருக்கலாம், உன்னுடைய துக்கத்தினுடைய நாட்களாக இருக்கலாம், அது அனைத்தும் மாறப்போகிறது. என் மீது நம்பிக்கை கொள், கடவுள் மீது நம்பிக்கை கொள். தந்தையாம் கடவுள் உன்னை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஒப்புக்கொடு என்று சொல்லி இதோ ஆண்டவர் என்னுடைய பாதத்திலே உன்னுடைய ஜெபங்களை உன்னுடைய விண்ணப்பங்களையும் இறக்கிவை என்று சொல்லி கேட்கிறார். இதோ இப்போது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் பேறு பெற்றவர்கள், நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று சொல்லுகிறார். உன்னுடைய துக்கத்தினுடைய நாட்கள் இதோடு முதலில் முடிந்து போனது என்று சொல்லுகிறார். இதோ கண்ணீர்கள், கவலைகள் அனைத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். மனக்காயங்கள் அனைத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்முடைய எல்லா விதமான காயங்களிலிருந்தும் நம்மை மாற்ற வல்லவராயிருக்கிறார். கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே,
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய ஆவியானவருடைய வரங்களினாலும் கனிகளினாலும் என்னை நிறைத்தருளும். உம்மை போற்றவும் புகழவும் உம்மை ஆராதிக்கவும் உம்மை மகிமைப்படுத்தவும் இதோ உம்முடைய அபிஷேகத்தால் என்னை நிறைத்தருளும். அந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையோடு நாங்கள் வாழ எனக்கு புது பலனை தாரும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி இதோ இந்த நேரத்திலே நமக்கெல்லாம் ஒரு துணையாளரை, நான் போகிறேன், நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள், எனவே நான் போய் உங்களுக்கு துணையாளரை அனுப்புவேன் என்று சொல்லி இதோ ஆண்டவர் நம் சொன்ன ஆண்டவர் நம் பக்கத்திலே வந்திருக்கிறார், அருகிலே இருக்கிறார். இந்த ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடுங்க. ஆவியானவரே எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய வரங்களினாலும் கனிகளினாலும் என்னை நிறைத்திடுமே என்று சொல்லி இந்த ஆண்டவரிடத்திலே நம்மை முழுவதுமாய் அர்ப்பணிப்போமா. வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே.
வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடைபெறாதா, அதிசயங்கள் நடைபெறாதா என்று சொல்லி ஏக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, இந்த புண்ணிய பூமியிலே வருகின்ற பொழுதெல்லாம் எங்களுக்கு ஆறுதல் கிடைக்கிறது. புனித தேவ சகாயத்தின் வழியாய் நீர் அருள் வரங்களை எங்களுக்கு பெற்று தந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. இன்னும் என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்காதா? புனித தேவ சகாயத்தின் வழியாக ஒரு அற்புதத்தை என்னுடைய வாழ்க்கையில் செய்ய மாட்டீரா என்று சொல்லி ஏக்கத்தோடு நிற்கக்கூடிய அன்பு சகோதரமே, ஒப்புக்கொடு, நம்பிக்கையோடு ஒப்புக்கொடு. ஆண்டவர் இந்த நாளிலே நீ இந்த இடத்தை விட்டு கடந்து போவதற்கு முன்பாய், இந்த நாளில் இந்த இடத்தை விட்டு உன்னுடைய இல்லத்திற்கு திரும்பி செல்வதற்கு முன்பாய் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கேட்கப்படுகிறது. நீ நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறாய் என்று சொன்னால் இன்று ஆண்டவர் உனக்கு அதிசயத்தை செய்வார், உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். ஒப்புக்கொடு சகோதரமே. ஆண்டவரே, அதிசயத்தையும் அற்புதத்தையும் என்னுடைய வாழ்விலே செய்யும் ஆண்டவரே, சாட்சிய வாழ்வு வாழ்வதற்காய் என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த ஆண்டவரிடத்திலே கேட்போமா? அற்புதம் அதிசயம் நடக்கணுமே, சாட்சிய வாழ்வு வாழணுமே.
அற்புதம் அதிசயம் நடக்கணுமே, சாட்சிய வாழ்வு வாழணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே,
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து பெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, இதோ உம்முடைய பாதத்திலே பிள்ளைகளை ஏறெடுத்திருக்கக்கூடிய அத்தனை விண்ணப்பங்களுக்கும் நீர் கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா விதமான தேவைகளையும் நீர் சந்தியும் ஆண்டவரே. மனபாரங்களோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மனபாரங்களிலிருந்து விடுதலை கொடும். உடல் உள்ள சுகத்திற்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடும். இதோ பிள்ளைகளினுடைய வாழ்விற்காய், வாழ்வு முன்னேற்றத்திற்காய் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அன்பு ஆண்டவரே ஆசீர்வாதங்களை நிறைவாய் பொழிந்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இந்த யூடியூப் வழியாக, தேவா தொலைக்காட்சியின் வழியாக, இணையதளத்தின் வழியாக ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ யோர்தான் நதிக்கரை அனுபவத்தை என் பிள்ளைகளுக்கு நீர் முழுவதுமாய் கொடுப்பீராக. ஒரு அப்பா அனுபவத்தை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. உம்மை சுவைப்பதற்காய் உம்மை அதிகமாய் அன்பு பிள்ளைகள் இன்னும் போற்ற புகழ வேண்டிய வாய்ப்பை வசதிகளையும் நீர் நம்ம பிள்ளைகளுக்கு நீர் கொடும் ஆண்டவரே. உடனிருந்து வழி நடத்தும் ஆண்டவரே. என் பிள்ளைகளை தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. என் பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக. என் பிள்ளைகளோடு நீர் உடனிருந்தருளும் ஆண்டவர் இயேசுவே. என் பிள்ளைகளை நீர் வழி நடத்தும். எல்லா தேவைகளையும் நீர் சந்தியும். உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய வரங்களினாலும் கனிகளினாலும் நிரப்பி என் பிள்ளைகளினுடைய கண்ணீர்கள் கவலைகள் அனைத்தையும் மாற்றி மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை என் பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடும். உடனிருந்து வழி நடத்தும்.
ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அனைவரும் முழந்தாள் படியிட்டு மாண்புயர் கீதம் பாடுவோம்.
மாண்புயர் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தால உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உமை மன்றாடுகின்றோம்.
நற்கருணை ஆண்டவரிடத்திலே தலைகளை தாழ்த்தி நம் ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களையும் அவருடைய பாதத்திலே அர்ப்பணித்து இறைவனுடைய ஆசீரை பெற்றுக்கொள்வோம். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. ஆராதனை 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 ஆராதனை.